சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இரண்டு மனைவிகள் உள்ளவர்களுக்கு குடும்ப ஓய்வூதியம் யாருக்கு கிடைக்கும்? EPFO ஓய்வூதிய விதிமுறைகள் 2025 சொல்வது என்ன? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். EPFO ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அதன் உறுப்பினர்களுக்கு ஊழியர் ஓய்வூதிய திட்டம், அதாவது EPS-95 கீழ் குடும்ப ஓய்வூதியம், அதாவது ஃபேமிலி pension வழங்குகிறது. ஆனால் குடும்ப ஓய்வூதியத்தை பெறுவது தொடர்பாக பல குழப்பங்களும் சட்ட சிக்கல்களும் தோன்றி வருகின்றன. அதில் ஒருவருக்கு இரண்டு மனைவிகள் உள்ள பட்சத்தில் ஓய்வூதியம் யாருக்கு செல்லும் என்பது மிகுந்த சந்தேகத்திற்கு விதமாக உள்ளது. இத்தகைய குழப்பங்களை தீர்க்க EPFOவின் ஓய்வூதிய விதிமுறைகள் 2025 அடிப்படையில் முக்கிய புள்ளிகள் உள்ளன. அதாவது முதலாவது மனைவியே குடும்ப ஓய்வூதியத்தின் முதன்மை உரிமையாளர். திருமண தேதி அடிப்படையில் முதலாவது மனைவிக்கு முதலில் ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. இதற்கு அதிர்ச்சியான எந்த ஒரு மாற்றமும் இல்லை. மேலும் இரண்டாவது மனைவிக்கு முதலாவது மனைவிக்கு ஓய்வூதியம் கிடைக்கும் வரை எந்த ஒரு உரிமையும் வழங்கப்படாது. முதலாவது மனைவி இறந்த பிறகுதான் அல்லது அவர் தகுதியை இழந்தால் இரண்டாவது மனைவிக்கு ஓய்வூதியம் பெறுவதற்கான உரிமை கிடைக்கும். எனவே இரண்டு மனைவிகளும் ஒரே நேரத்தில் ஓய்வூதியம் பெற முடியாது. இதை தொடர்ச்சியான முறையில் வழங்கப்படுகிறது. மேலும் சட்டப்பூர்வமற்ற திருமணம், சட்டப்படி செல்லாத இரண்டாவது திருமணம், அதாவது பிகாமஸ் மேரேஜ் இருந்தால் அது ஓய்வூதிய பெறுவதற்கான உரிமையை பெற்றுக்கொள்ளாது. இது EPFO விதிமுறைகளின்படி சட்டப்பூர்வமற்ற திருமணம் மூலம் வந்த இரண்டாவது மனைவி உரிமைக்குரியவர் அல்ல. எனவே சட்டப்பூர்வமான திருமணங்களின் அடிப்படையில் மட்டுமே ஓய்வூதியம் வழங்கப்படும். ஓய்வூதிய பங்கீடு மற்றும் அரசாணைகளாக பொருளாதார சிக்கல்கள் மற்றும் குடும்ப தகராறுகள் தவிர்க்க EPFO நெறிமுறைகள் திருமணத்தின் செல்லுபடியாகும் காலம் மற்றும் திருமணத்தின் தேதி அடிப்படையில் ஓய்வூதிய பங்கீடு சரியாக தீர்மானிக்கப்படுகிறது. மேலும் சட்டப்பூர்வமான இரு மனைவிகளுக்கு ஓய்வூதியம் EPFO விதிமுறைகளின்படி சட்டப்பூர்வமான மனைவிகளுக்கு மட்டுமே ஓய்வூதியம் வழங்கப்படும். மத்திய அரசு ஊழியர்களுக்கான விதிமுறைகள் 2021இல் ஒரு அரசு ஊழியருக்கு பல மனைவிகள் இருப்பின் ஓய்வூதியம் அதற்கேற்ப சமமாக பிரித்து வழங்கப்படும் என தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. இது மத்திய சிவில் சேவைகள் விதிமுறைகளுக்கு உட்பட்டது. மேலும் இதில் சட்டம் சார்ந்த சிக்கல்களை தவிர்ப்பது எப்படி? இந்த சிக்கல்களை தவிர்ப்பதற்காக EPFO மற்றும் ஊழியர் நலத்துறை, அதாவது DOPPW ஆகியவை ஓய்வூதிய பங்கீட்டில் தவறுகள் இல்லாமல் அனைத்தையும் சரியான முறையில் ஆவணப்படுத்துவதற்காக செயல்படுகின்றன. மாற்று சட்ட கொள்கைகளின்படி ஓய்வூதியங்கள் விதிக்கப்படுவதுடன் பங்கீடு மற்றும் சரியான ஆவணங்கள் மூலம் சட்ட ரீதியான சிக்கல்கள் தவிர்க்கப்படுகின்றன என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.